இந்த நாளிலையும் நம்ம தேவ வார்த்தைக்கு நேராக நம்ம திருப்பிக் கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நீதிமொழிகள் 23வது அதிகாரம் வசனங்கள் 15லிருந்து 18 முடிய சீக்கிரமா யாராவது ஒருவர் வாசிக்கலாம்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
ஆமென், ஹல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வசனத்துல எங்க பார்த்தாலும் இந்த வசனம் இது எப்படின்னால அதுக்கு உயிர் இருக்குது பாருங்களேன். ஒரு ஆட்டோல எழுதியிருந்தா சரி, எங்கேயோ போற வழியில எங்கேயோ பார்த்தா கூட சரியில்லை, அந்த வசனம் அதாவது எப்படின்னால யாரோ எழுந்து வந்து இல்ல நம்ம காதுல, இது உனக்கு தான், இது உனக்கு தான் மகனே, இது உனக்கு தான், இது உனக்கு தான், அந்த பாரு நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்க என்ன சூழ்நிலை வேணா இருங்களா, ஒருவேளை ஆவியில நான் வந்து இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன், ஆவியில நான் மரித்து போனது போல ஆண்டவரே என்ன ஒண்ணுமே இல்லை, நீங்க எங்க இருக்கிறீங்க ஆண்டவரே, யோபு மாதிரி நான் வனாந்திரத்துல இருக்கிறது போல இருக்கிறேன், கைவிடப்பட்டது போல இருக்கிறேனே, நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு யோசிச்சா கூட இல்ல, அது அப்படியே அந்த வசனம் எழுந்து வந்து என் கூட பேசிட்டு போகுங்க. எத்தனை பேருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு? ஹல்லேலூயா. ஏதோ சில வசனங்கள் வேதத்துல பயங்கரமா இருக்குல்ல, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆங்கிலத்துல போட்டிருக்கு, surely there will be future. Hallelujah. Your hope will not be cut off. Surely, surely. ஆண்டவர் சொல்வார், இயேசு கிறிஸ்து சொல்லும்போது நிறைய இடத்துல மெய்யாகவே மெய்யாகவே. அப்ப ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாருன்னா அது ஒரே ஒரு வார்த்தைனாலும் அதுல அவ்வளவு பலன் இருக்கு பாருங்களேன். ஒரு வார்த்தை தான் என்னன்னா நிச்சயமாக. எப்படி சொல்ல, அந்த நிச்சயத்தை வேற எப்படி சொல்றது, இது மாற்றவே முடியாது. நிச்சயமா மகனே, நிச்சயமா மகளே, முடிவு உண்டு, எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த காலை வேளையில நம்மோடு கூட வாக்குத்தத்தமாய் நம்மோடு கூட பேசுகிறார். இது வந்து ஏதோ இந்த ஒரு மாதத்துக்கான வாக்கு தத்துவம் இல்லை, இது நம்ம வாழ்க்கை ஃபுல்லா நமக்கு வாக்கு தத்துவம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. You will have a future. இன்னைக்கு நீ போற பாதை இல்ல, இன்னைக்கு நீ எப்படி இருக்கிறன்னு இல்ல, இன்னைக்கு நீ நடக்கிற வழி அல்ல. You will have a future. Amen, ஹல்லேலூயா. பாருங்க, அப்போ ஒரு காரியத்தை ஆண்டவர் அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி சொல்வானார், நிச்சயமா முடிவு உண்டு அப்படின்னா அப்ப அந்த மனுஷனுடைய சூழ்நிலை எப்படியா இருக்கும்? ஆண்டவரே, இந்த வியாதிக்கு இல்ல, இந்த வறுமைக்கு இல்ல, இந்த பிரச்சனைக்கு இல்ல, நான் போயிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலைக்கு ஒரு முடிவு இருக்குமா ஆண்டவரே? நான் சொல்றது கரெக்டுங்களா? அப்படி ஒரு கேள்வியோடு இருக்கிற மனுஷனுக்கு தான் இந்த பதில் பேசும்ல. ஒரு முடிவு இருக்கு, அது இது எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியலையே, நான் எங்க போறேன்னு தெரியல. சிலர் வாழ்க்கையில உள்ள என் வாழ்க்கை எங்க போகுதுன்னே தெரியல ஏசப்பா, ஏதோ நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படிப்பட்ட நிச்சயம் இல்லாமல் ஒருவேளை நீங்க இருப்பீங்கன்னா கூட ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மகனே மகளே, நிச்சயமாய், ஹல்லேலூயா, நிச்சயமாய், அதி நிச்சயமாய் உன்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் உன்னுடைய வாழ்க்கையின் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஹல்லேலூயா. Your hope. ஏன்னா நீ நம்பி இருக்கிறது யார் தெரியுமா? அசையாத இருக்கிற கன்மலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுல் சொல்றார், நான் நம்பி இருக்கிறவர், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். ஒருவேளை இன்னைக்கு சூழ்நிலையில நம்ம அந்த பலத்தோட இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம ஆண்டவரோட நடக்க நடக்க, ஆண்டவருடைய பாதைகளில் செல்ல செல்ல பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாம் ஆரம்பத்துல கூப்பிடும் பொழுது அவனுக்கு முழு நம்பிக்கை கிடையாது. அவன் புறப்பட்டு வந்தாலும் தகப்பனோட வருகிறான். அவன் புறப்பட்டு வந்தாலும் லோத்தை கூட கூட்டிட்டு வரான் ஒரு துணையாய். அவன் நம்பிக்கை சில நேரத்துல சிலரை சார்ந்து இருந்தது. ஆனா நாட்கள் செல்ல செல்ல அவன் பாதைகள் வர சோதனைகள் வழியாய் அவன் கடந்து போனான். அநேக சோதனைகள், பிரச்சனைகளை, எதிர்ப்புகளை சந்தித்தான். சோர்வுக்கு தள்ளக்கூடிய எதிர்ப்புகள். ஹல்லேலூயா. 25 வருஷம் ஆனாலும் அவனுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனை மாறாத சூழ்நிலைகள், இதுக்கு முடிவு இருக்கான்னு சொல்லி ஒருவேளை ஆபிரகாம் யோசிச்சிருக்கிறான். ஆனா கர்த்தர் ஒரு நாள் பேசுகிறார், ஆபிரகாமே, நீ நடந்து வந்த பாதைகள் வீணல்ல, நீ போன துன்பம், நீ பட்ட துன்பங்கள் வீணல்ல, இது எல்லாவற்றிற்கும் நான் ஒரு முடிவை வச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆபிரகாமின் தேவன் அவர் இன்றைக்கு நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. அதே ஆபிரகாம் 22வது அதிகாரத்துல ஆண்டவர் பேசும் பொழுது தன் குமாரனையே ஒப்பு கொடுக்க அவன் விசுவாசம் உள்ளவனாய் மாறினான். ஹல்லேலூயா. இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு ஆரம்ப விசுவாசத்தை வைத்து நான் அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி யோசிச்சிடாதீங்க. நம்மளை கைப்பிடித்து நடக்க பழகுகிறவர். ஹல்லேலூயா. ஒருவேளை அங்கங்க நம்ம இடறி விழுந்தா கூட இல்ல, ஆண்டவர்ல சரி நீ எழுந்துரு, எழுந்துரு, உன் படுக்கையை விட்டு எழுந்துரு, உன் பலவீனத்தை விட்டு எழுந்துரு, கைப்பிடித்து நம்மை நடக்க பழகுகிற தேவன். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த வார்த்தை நிச்சயமாக முடிவு உண்டு. அப்ப அதுக்கு முன்னாடி வசனங்கள், சில வசனங்கள், ஆனா அதுல நான் குறிப்பிட்டு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோட இரு, நிச்சயமாக முடிவு உண்டு. அப்ப அந்த முன்னாடி வசனங்கள்ல நம்ம சில வசனங்களை வாசிப்பது எப்பொழுதுமே நல்லது. உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே. ஏன் இப்படி ஆண்டவர் சொல்றாரு? ஏன் நம்ம பாவிகள் மேல பொறாமை கொள்ளணும்? நம்மளை பார்த்து தான் பேசுறாரு. அங்க முதல்ல என்ன சொல்ற, என் மகனே, ஹல்லேலூயா, என் மகளே. உங்களை நீங்களே சொல்லிக்கிங்க. ஹல்லேலூயா. பக்கத்துல பக்கத்துல சொல்லுங்க, இது உங்களுக்கு தான். அவருடைய மகள், அவருடைய மகன்கள் நம்ம. ஹல்லேலூயா. அவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, பாவிகள் மேல் பொறாமை கொள்ளாதே. ஏன் அப்படி சொல்றாரு? ஏன் ஆண்டவர் பாவிகள் மேல் பொறாமை கொள்ளாதே?
நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோட இரு. என்ன தெரியுமா, நம்ம லைஃப்ல நிறைய நேரத்துல ஆண்டவருக்காக நம்ம வந்துட்டோம், நம்ம உண்மையா இருப்போம் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆனா பாத்தீங்கன்னா துன்மார்க்கன் இருக்கிறான்ல, அநியாயம் பண்றவன் இருக்கிறான்ல, நம்ம கண்ணு முன்னாடியே பெருகிட்டே இருப்பாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே அவன் நல்லா இருப்பான். அதாவது இந்த வசனத்தை பிராக்டிக்கலா பேசணும், நம்ம பிராக்டிக்கலா பார்க்கணும். எனக்கு அப்படிலாம் வராதுன்னு சொன்னா அப்படின்னா நம்ம மனுஷங்களே இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை. என்ன ஆண்டவரே, நான் இவ்வளோ உமக்கு உண்மையா ஓடி வரேன், காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுந்து ஓடி வரேன், எல்லாவற்றிலையும் நான் உங்களுக்கு நிற்கிறேன், என்னால் என் பலம் எனக்கு அவ்வளோதான் இருக்கு, என்னால் முடியல, நிறைய நேரத்தில் நான் தவறி தான் போகிறேன், அதையும் ஒத்துக்குவோம், ஹானஸ்ட், நான் தவறி தான் போகிறேன், ஆனால் இல்லை முடியல, ஆனாலும் நான் உங்களை தானே நம்பியிருக்கிறேன், உங்களை தான் நான் ஓடி வரேன். ஆனால் எனக்கு இன்னும் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மையை காண முடியல, என் வாழ்க்கைக்கு அநேக காரியங்களில் ஒரு முடிவை காண முடியலையே ஆண்டவரே. ஆனால் அநியாயம் செய்கிறவன், இப்படிப்பட்ட மனுஷர்கள் அவங்க எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்களே, அவன் ஆசீர்வாதமா இருக்கிறானே. வாசிங்க சங்கீதம் 37:1.
பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே.
யார் எழுதுறா பாருங்க, அந்த சங்கீதத்தை யார் எழுதுறா? சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறாரு. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. இதே தாவீது அந்த சங்கீதத்தை ஆசாபின் இடத்துல ஒப்பு கொடுத்து ஒரு சங்கீதம், இதே அர்த்தமுள்ள சங்கீதம், 73வது சங்கீதம் நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். ஆக்சுவலி இந்த சங்கீதம் ஆரம்பிக்கும் போது இல்லை, ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, அந்த மனுஷன் ஏதோ பயங்கர ஒரு விசுவாசத்தின் பலத்துல பேசுகிறது போல, ஆண்டவரே சுத்த இருதயம் உள்ளவனாகிய எங்களுக்கு தேவன் நீங்க நல்லவராகவே இருக்கிறீங்களே அப்படின்றது போல துவங்குகிறது. ஆனா பாருங்க, அதை தொடர்ந்து நம்ம வாசிக்கும் பொழுது, இப்ப நம்ம வாசம் தெரியுமா, நீதிமொழிகளை வாசம் தெரியுமா, பொல்லாதவர்களை குறிச்சு, பாவியை குறிச்சு நீங்க எரிச்சல் அடையாதீங்க. 3வது வசனம், துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகி அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். ஆண்டவரே, அவன் எல்லா அநியாயமும் பண்றான். ஒரு உதாரணமா எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம வேலை ஸ்தலத்துல போய் நம்ம வேலை செய்யறோம், அவன் செய்யறதெல்லாம் திருட்டு வேலை. ஒருவேளை அதிகாரியை ஒருவேளை அவன் காக்கா பிடிச்சோ என்னமோ செஞ்சு ஏமாற்று வேலை செஞ்சோ, இப்போ பரிதானம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சில அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் சிலத்தை செய்வாங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா இல்ல, அவங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அவங்க அப்படியே பெருகிக்கிட்டே போவாங்க. அதை பார்க்கும்பொழுது உண்மையிலே நம்ம அங்க ரொம்ப உண்மையா இருப்போம். ஆனா நம்ம தான் கடைசியா உட்காந்துட்டு இருப்போம். அப்படின்னா யோசிப்போம், ஆண்டவரே என்ன ஆண்டவரே நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க, உங்களை நம்பினா உயர்த்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்க, அவன் மேல போயிட்டே இருக்கிறான்.
எனக்கு விரோதமா பேசுறான், நீங்க உனக்கு விரோதமா பேசுகிற நாவுகள் எல்லாம் நான் ஒண்ணு இல்லாம ஆக்குவீங்க. எனக்கு விரோதமா பேசுறான், என்னை பத்தி கோல் சொல்றான், என்னை மாட்டி கொடுக்குறான், நான் செய்யற நல்லதை கூட கெட்டதா மாத்தி விடுறான். ஆனா அவன் மேல போயிட்டே தானே இருக்கிறான். அதை சொல்றேன். அதை பார்க்கும்போது நமக்கு உண்மையிலே கஷ்டமா இருக்கும். சில நேரத்துல பொறாமையா இருக்கும், எரிச்சலா இருக்கும், இல்லை இது அநியாயமா இருக்கே, அவன் நல்லா இருக்கிறானே அப்படின்னு இங்க சொல்றாரு. வீம்புக்காரராகி அவர் மேல் பொறாமை கொள்வேன் இல்லை, கொண்டேன். சில வசனங்களை அப்படியே வேகமா வாசிக்கிறேன். மரண பரியந்தம் அவர்களுக்கு இடுக்கண்கள் இல்லை, அவர்கள் பலன் உறுதியா இருக்கிறது. இன்னைக்கு ஒருவேளை நீங்க இப்படி யோசிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னால, அவன் நல்லா தான் இருக்கான், நான் இயேசுவை தேடி வந்தேன், நல்லா இருக்கணும் தானே இயேசுவை தேடி வந்தேன், அவன் நல்லா இருக்கிறானே, அதுக்கு நான் இயேசுவை தேடி வந்தது வீணா, வீணா, நான் வீணா ஓடினோ, வீணா தேடினோ அப்படின்னு ஒரு வேளை ஒரு சின்ன யோசனை இருக்கலாம். இங்க பாருங்க, மரண பரியந்தம் அவன் எப்படியெல்லாம் இருப்பான்னு விளக்கம் சொல்லுது வேதம். மரண பரியந்தம் அவனுக்கு இடுக்கணுக்கு இல்லை. சில நேரத்துல எல்லாருக்கும் அப்படி கிடையாது. அவர்களுடைய பலன் உறுதியா இருக்கிறது. சிலரை நான் பார்க்கும்போது அவங்க மரிக்கிற வரைக்கும் நல்ல பலத்தோட, பெரிய வியாதி இல்லை, ஆனா அவனுக்கு இயேசுவை தெரியாது, அவன் இயேசுவை அறிந்தவன் அல்ல, அவன் அப்படியே மரிக்கிறான். நரர்படும் மரத்தில், அதாவது மனுஷங்களுக்குரிய வருத்தம் அல்ல, மனுஷரடியும் உபாதி. உபாதினா எப்படி சொல்லலாம், நம்ம சஃபரிங்னு வச்சுக்கலாம், நம்ம வியாதி நேரத்துல வருகிற உபாதிகள், மனுஷர் படுகிற வருத்தம் அவங்களுக்கு இல்லை. கண்கள் கொழுப்பினால் பார்க்கிறது. ஒருவேளை நம்மளை சபைக்கு போறவங்கள இல்லை, ஒருவேளை அவன் எப்படி பார்ப்பான் தெரியுமா? ஆண்டவர் ஆண்டவர் இயேசு இயேசுன்னு தேடி போற, வேலையில இருக்கும்போது கூட பயங்கரமா பயங்கர பக்தியா இருக்கிற, பயம் பயமா இருக்கிற, உண்மையா இருக்கிறன்ற அப்படின்னு என்னத்தை பார்த்துட்ட, என்ன பெரிய ஆசீர்வாதத்தை பார்த்துட்ட. இப்போ நாங்கள் கூட 10 வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்தோம். எங்களை பார்க்குறவங்க அப்படி யோசிச்சிருப்பாங்கல்ல, ஊழியம் ஊழியம்னு போறாரு இவர் பாஸ்டர், ஊழியம் வேற செய்றாரு, அவங்க மனைவியோட ஊழியம், எந்த நேரமும் ஏதாவது ஒரு ஊழியம் ஊழியம் கர்த்தருக்காக போயிட்டு இருக்கிறாங்களே, என்ன பெருசா பார்த்துட்டீங்க, என்ன ஆசீர்வாதத்தை நீங்க பார்த்துட்டீங்க, ஏன் ஆண்டவரால உங்களை ஆசீர்வதிக்க கூட முடியலன்னு நேராக கேட்கலாம், இல்லை மறைமுகமாக கேட்கலாம். நமக்கு விரோதமாய் அநியாயம் செய்யலாம். அவர்கள் கண்கள் கொழுப்பினால் நிறைந்திருக்கும். அப்படி கீழே வாசிங்கன்னா, அவர்கள் ஆகையால் அவருடைய ஜனங்கள் இந்த வழியாகவே திரும்புகிறார்கள். பாருங்க, இந்த வழியை பின்பற்றுவதற்கு ஒரு கூட்டம் உண்டு. ஏன்னா அது நல்லா போதே, அவன் லைஃப் நல்லா தானே இருக்கா. அப்பா அப்படிலாம் பண்ண முடியாதுப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம அவ்வளோ உண்மையான இருக்க முடியாது, அவ்வளோ பொய் சொல்லாமலாம் இருக்க முடியாது. எல்லாவற்றிலையும் அவ்வளோ நேர்த்தியா வந்து வந்து அரசியல்வாதிகள் வந்து ஏதாவது ஒரு சில காரியங்கள், எல்லா சூழ்நிலை ஒரு காரியம் நடக்கணும்னா லஞ்சம் கேட்பான், ஒரு அதிகாரி இடத்துல போனால் லஞ்சம் கேட்பான். ஹல்லேலூயா. எத்தனை கிறிஸ்தவன் இல்லை நான் தரமாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன். நம்ம நியாயமா நிற்போம், அவன் ஆனால் அநியாயமாக தான் செய்வான். அநியாயம் செய்யறவனுக்கு எல்லாம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா, நான் என்னுடைய அப்பா மரித்து போன பிறகு லீகல் ஹையர் சர்டிஃபிகேட், வாரிசுதாரர் சர்டிஃபிகேட் வாங்கினோம். ஒரு 500 ரூபாய் நான் தரமாட்டேன்னு ஒத்த கால நிற்கிறேன்.
நீங்க கேட்குற காசு நான் கொடுக்குறேன், எனக்கு ரிசீட் கொடுங்க. ரிசீட் கிடையாது இதுக்கு. தர மாட்டேன்னு நிற்கிறேன். என்னை எத்தனை தடவை தெரியுமா ஒரு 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 லேடி என்னை அலைய விட்டாங்க. 20 தடவைக்கு மேலே நான் இந்த தண்டார்பேட்டை தாசில்தார் ஆஃபீஸ்க்கு நடந்தேன். கடைசி வரைக்கும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். கடைசியில் உண்மையாக இது நடந்த சம்பவம், லஞ்சம் கொடுக்கறத விட சரி பரவாயில்ல அவங்கள வந்து நம்ம ரிக்வஸ்ட் பண்ணிடலாம் சொல்லம்மா, இதுக்கு மேலே நான் என்ன செய்ததுன்னு தெரியல, தயவு செய்து ரெண்டு கையை கூப்பி கேட்டு, தயவு செய்து ஒரு ஏழையினுடைய காரியம் அது, அதை கொடுத்துட்றீங்களா? எல்லாமே நான் நேர்த்தியாக பண்ணிட்டேன். ஆனால் வேற ஒருத்தன் வருவான், ஒரே வாரத்தில் இல்லை 2 நாளில் 3 நாளில் எடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அவன் எடுக்கும் பொழுதே அதுக்குள்ள தேவனுடைய நீதி விதைக்கப்படலை. நம்ம பொறுமையா இருந்து நம்ம செஞ்சோன்னா அதற்குள்ள தேவனுடைய நீதி விதைக்கப்படுகிறது. அது நிச்சயமாக ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யம். அது கூட அவர் வேதனையை கூட்ட மாட்டார் அப்படின்னு சொல்லுது. பாருங்க, இங்க அதான் நடக்குது. அவர் அந்த வழியை பின்பற்றதுக்கு அநேகர் இருக்கிறாங்க. தண்ணீர்கள் அவர்களுக்கு பரிபூர்ணமாய் சுரந்து வரும். இதை வாசிக்கும் போது எப்படி இருக்குல்ல, அவனுக்கு தண்ணீர்கள் ஒரு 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 குடும்பத்திற்கு ஒரு தேசத்தினுடைய தேவை பரிபூர்ணமாய் சுரந்து வரும் அப்படின்னு நான் சுருங்க சொல்லிடுறேன். இதை பார்க்கும்போது 73:13 சொல்றாரு. 73:1 ஆரம்பி, சுத்த இருதயத்தோடு ஆண்டவரே, சுத்த இருதயம் உள்ளாக இஸ்ரவேலர் இருக்கு, நான் சுத்த இருதயம் உள்ளவன் அப்படின்னு சொல்ற அந்த மனுஷன் 13 சொல்ற, நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றம் இல்லாமலே என் கைகளை கழுவினேன். பாருங்க, வந்துருச்சு இல்ல? அதாவது நம்ம லாங்குவேஜ் சொன்ன ஆண்டவரே, இதுக்கு ஆண்டவரே வீணா நான் ஓடணும், வீணா ஓடணும், நான் இவ்வளோ பரிசுத்தமா இருக்கிறேன், நான் உங்களுக்கு உண்மையா இருக்கிறேன். அந்த உண்மையா இருக்கிறதுக்கு பலன் என்னன்னா 14 சொல்லுது, நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டு இருக்கிறேன். ஒண்ணுமே புரியலையே ஏசப்பா, ஒண்ணுமே புரியலையே. நான் சுத்த இருதயமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா எனக்கு நடக்கிறது எல்லாம் எதிர்மறையா நடக்குது. எப்படி? ஆனா நாள்தோறும் எவ்ரிடே நான் வாதிக்கப்படுறேன். மனுஷன் என்னை வாதிச்சுட்டே இருக்கிறான், எனக்கு விரோதமா ஒருத்தன் எழும்பிட்டே இருக்கிறான், என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறான், என்னை அலுவலகத்துல நிம்மதியா இருக்க விட மாட்டான். சூழ்நிலை தான். ஆசாபினுடைய சங்கீதம் ஒரு கர்த்தருடைய தாசன் எழுதுகிறான், காலைதோறும் தண்டிக்கப்பட்டும், காலைதோறும் கிருபை வேணும், ஆனா இங்க காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன்னு சொல்றான். இது நடக்குதா நம்ம வாழ்க்கையில? இது ஒருவேளை நடந்துட்டு இருக்குதா பிரியமானவர்களே? ஹல்லேலூயா. பயப்படாதீங்க, நிச்சயமா முடிவு உண்டு. ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதீங்க. என் வாழ்க்கையை கர்த்தர் அப்படியே விட்டுருவாரா? அதை சொல்லிட்டு சொல்றான், இதை நான் யோசிச்சு பார்த்தேன், இதை அறியும்படிக்கு 16 யோசித்து பார்த்தேன், நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள். இதற்கு பதில் எங்க தெரியுமா கிடைக்கும்? ஆண்டவருடைய சமூகத்துல. ஹல்லேலூயா. இன்னைக்கு காலையில ஆண்டவருடைய சமூகத்துல வந்திருக்கிறீங்க. ஒருவேளை எத்தனையோ நாள் என்ன ஆண்டவரே இந்த இப்படி ஒரு கேள்வி இருந்திருக்கும். துன்மார்க்க நல்லா ஆசீர்வதிக்கப்படுவான், நீ உண்மையா இருக்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நீ எல்லாத்துலயும் அவனுக்கு கீழே தான் இருப்ப, நீ வாளாகாம தலையாவன்னு சொல்லியிருந்தா நீ வாளாவே இருந்துட்டு இருப்போம், நம்ம வாளாவே இருந்துகிட்டு இருப்போம். ஆனா அது நிரந்தரம் கிடையாது. இதுதான் அவனுடைய சூழ்நிலை. உங்க கேள்விக்கு கர்த்தர் பாருங்க எங்க பதில் கிடைக்கும்? அவருடைய சமூகத்துல. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இந்த காலைவேளையில தேவ சமூகம் உங்களுக்கு பதில் தருகிறது. என்ன பதில் தருகிறது அப்படின்னா பாருங்க, அவர் சொல்றாரு, எல்லாம் முடிச்சுட்டு அவனுடைய முடிவை நான் பார்க்கும் பொழுது, தேவ சமூகத்துல போய் அவனுடைய முடிவை நான் பார்க்கும் பொழுது அவன் எப்படி இருக்கிறான்? அந்த மாதிரி சறுக்கலான இடங்களை நிற்க வைக்கப்பட்டது போல இருக்கிறான். அவன் எப்போ விழுந்து போவான், அவனுடைய சந்ததி எப்போ ஒழிந்து போகும் அப்படின்னு தெரியாது. ஒருவேளை தாவீது தான் இந்த சங்கீதத்தை எழுதுறாரு, தாவீது தான் ஆசாபு கிட்ட கொடுக்குறாரு. அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த சங்கீதத்தை பாடி தாவீது இதே சூழ்நிலையில தான் அவனுக்கு விரோதமா எழும்புறவன் எல்லாம் நல்லா இருக்கிறான், அவன் ஓடிக்கிட்டே இருக்கிறான் வனாந்தரத்துல. ஆனாலும் பாருங்க, அவனுடைய நாள் வந்த பொழுது நிச்சயமாக அவனுக்கு ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருந்த பொழுது, அந்த நாள்ல உயர்த்தப்பட்ட பொழுது தாவீதுடைய மற்ற தொடர்ந்த பின்தொடர்ந்த சந்ததி, சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும், சனகரிப்புன்ற ஒருத்தன் வந்து எசேக்கியாவுக்கு விரோதமா பயங்கரமா பேசினான். அவன் முடிவு எப்படி தெரியுமா ஆச்சு? ஒரே நைட்ல ஆண்டவர் 1,80,000 பேரை கொன்னு போடுறாரு. அங்க ஓடி போனவன் தன்னுடைய சொந்த பிள்ளைகளுடைய கைகளால முடிஞ்சு போச்சு. எவ்வளவு என்ன வீராவாசனம் பேசினான் தெரியுமா? அசீரிய ராஜாவை போல ராஜ்யம் கிடையாது. இன்னைக்கு நமக்கு விரோதமா அப்படி பேசலாம். நான் யார் தெரியுமா? அசிரிய ராஜ்யத்தை போல, ஓ எனக்கு விரோதமாவே நீ போட்டி போட்டு, எனக்கு விரோதமாவே நீ எழும்புறியா, பாக்குறியா நீ என்ன ஆகிறன்னு அப்படின்னு சவால் விடலாம். ஆனா நம்ம பொறுமையோடு இருப்போமானால் ஒன்னும் இல்லை, எசேக்கியா போய் கர்த்தருடைய சமூகத்துல விழுந்துட்டான். தேவன் அவனுக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இங்க அதான் சொல்றாரு, ஒரு அவனுடைய முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னா, அதை எப்ப தெரியுமா ஆண்டவர் காமிக்கிறாரு? 22 73 22ல, நான் காரியம் அறியாத மூடனானேன், உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன். ஆண்டவரே, சுத்த இருதயம் உள்ளவனாக இஸ்ரவேலன் நான், எனக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறாருன்னு ஆரம்பிச்சு ரொம்ப மேன்மையா ஆரம்பிச்சு அந்த மனுஷன் சொல்றான், நான் ஒரு முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, நான் ஒரு மூடனை போல யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, யோபுடைய வாழ்க்கையிலையும் 41 அதிகாரம் கேள்வி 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 கேள்வி. எப்ப தெரியுமா விடை வந்தது? அவன் 42ல சொல்றான், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது. நம்ம சில நேரத்துல இது ரொம்ப பெரிய ஆசீர்வாதமா யோசிக்கிறோம். என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே நீங்க என்ன செய்யணும்னு என் வாழ்க்கையில சித்தம் வச்சிருக்கிறீங்களா, அதை தான் நீங்க செய்வீங்க. அதை யாரும் தடுக்க முடியாது. அது நன்மையானாலும் தடுக்க முடியாது, அது தீமையானாலும் தடுக்க முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த வசனம் இதே வார்த்தையை சொல்லுவான், நான் காரியம் அறியாத மூடனை போல பேசிட்டேன்பா. இத்தனை அதிகாரம் நான் வேஸ்ட் பண்ணியிருக்க வேணாம். ஒருவேளை நம்ம லைஃப்ல மாதங்கள் அல்லது வருஷங்கள் பேசி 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 என்னைக்கு ஆண்டவரே நீர் செய்ய சகலத்தையும் என் வாழ்க்கையில செய்ய வல்லவர், உமக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன், நீங்க செய்ய நினைக்கிறத அது நன்மையோ தீமை நான் எதுவுமே மாற்ற முடியாது, அது உம்முடைய கரம்தான், உம்முடைய சித்தம் தானே, விட்டு கொடுத்து நான் அறிவில்லாம பேசுறேன் ஆண்டவரே அப்படின்னு ஒத்துக்கிறோம் தெரியுமா? 42ஓடா அதுக்கப்புறம் வசனம் வந்து நெகட்டிவாகவே பேசல, எல்லாமே பாசிட்டிவ். யோபுவை குறிச்சு, யோபு நீ ஜெபம் பண்ணு, ரெண்டு அத்தனையான ஆசீர்வாதம், எல்லாமே பாசிட்டிவ். ஒரே புரிந்து கொள்ளுதல்ல, அவர் அவருக்கு சித்தமானபடி செய்கிறார். நேபுகாத்நேச்சார் மனுஷனிலிருந்து தள்ளப்பட்டான். ஒரே ஒரு புரிந்து கொள்ளுதல், ஆண்டவரே அவர் அவருக்கு, அவர் மனுஷனுடைய காரியத்தின்படி இல்லை, அவருடைய சித்தத்தின்படி மனுஷனுக்கு செய்கிறார். அதை அவன் புரிந்து கொண்ட உடனே வேதம் சொல்லுகிறது, அவன் புத்தி அவனுக்கு திரும்ப வந்தது. அவனுடைய ராஜ்ய பாரமும் அவனுடைய மேன்மையும் அவனுடைய முகக்கலையும் அவனுக்கு திரும்பி வந்ததாம். ஹல்லேலூயா. தேவனிடத்துல நம்ம சப்மிட் பண்ணி சரண்டர் ஆகும் பொழுது தாங்க நம்ம லைஃப்ல அந்த நிச்சயமான முடிவுக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறார். ஹல்லேலூயா. அந்த அதிகாரத்தை நீதிமொழிகள் 23 பாருங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே உன் இருதயம் ஞானமுள்ளதா இருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும். சில காரியங்களை செய்யணும் இல்ல, ஞானமுள்ள இருதயம். அதனால்தான் மோசே சங்கீதம் 96 சொல்றாரு, ஆண்டவரே நாட்களை எண்ணும் அறிவையும் ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்க. சில ஜெபங்கள் நம்ம டெய்லி செய்ய வேண்டியது, ஞானமுள்ள இருதயம், நாட்களை எண்ணும். ஏன்னா நாட்கள் பொல்லாதவைகளா இருக்குதே, நான் அதை வீணா கழித்து கொண்டிருக்கிறேனோ. ஞானமுள்ள இருதயத்தை தாங்க. என் டைமை நான் ஞானத்தோட யூஸ் பண்ண ராஜா, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. என் டைமை நான் வீணாக்க கூடாது. ஏன்னா டைம் போயிடுச்சுன்னா அவ்வளோதான். 24 ஹவர்ஸ் அதில் வீண் பண்ணது வீண் தான், தண்ணி மாதிரி திருப்பி எடுக்கவே முடியாது. ஹல்லேலூயா. பாருங்க அடுத்தது, உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க கிறிஸ்தவ பிள்ளைங்க, கர்த்தருடைய பிள்ளைங்க. இதெல்லாம் வந்து நிச்சயமாக முடிவு உண்டுக்கு முன்னாடி இருக்கிற கண்டிஷன். ஞானமுள்ள இருதயத்தோட செயல்படு. உன் உதடுகள் செம்மையானவைகள் என்னன்னா, என்ன, what is right before God. வேதத்தின்படி அது தவறா இருக்குமானால், சும்மா நான் ஒரு காரியம் சொன்னீங்க, ஏதோ ஒரு காரியம் பேசுனீங்க, நான் வந்து வேத வசனத்தை வச்சு வேதத்தின்படி இது தவறு அப்படின்னா உடனே அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஒப்பு கொடுத்துட்டு போயிடணும். What is right, ஆண்டவருடைய பார்வையில் இது ரைட்டா? நமக்கு தெரியும். நம்ம உதடுகளை நம்ம ஜாக்கிரதையா வச்சுக்கணும். உதடுகள் செம்மையானவைகளை பேசினா அதை எவ்வளோ அழகா சொல்ற பாருங்களேன். இருதயம் ஞானமுள்ளதா இருந்துச்சுன்னா என் இருதயம் மகிழும். உன் உதடு நல்ல வார்த்தையை, கிருபை பொருந்திய வசனத்தை, மற்றவர்களை கட்டி எழுப்பக்கூடிய வசனத்தை, மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற வசனத்தை, மற்றவர்களை மேன்மையாய் பேசுகிற வசனத்தை உன் இருதயத்திலிருந்து நீ பேசணும்னு வச்சுக்கிய. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, என் உள்ளிந்திரியங்கள். ஹல்லேலூயா. முதல்ல என் இருதயம், இது ஒரு deep in my heart I rejoice, I rejoice when you speak. நம்ம ஒரு வார்த்தை பேசும்பொழுதுல அந்த ஞானமா அந்த நல்ல வார்த்தைகளை பேசும்போது ஆண்டவர் அப்படியே நம்ம உதடுகளை கவனிக்கிறார். அப்படியே உள்ள வா, என்ன ஞானமா பேசுது இந்த புள்ள, ஹல்லேலூயா. சபிக்கிறவனை நீ ஆசீர்வதிக்கிற, அவருடைய உள்ளிந்திரியம் மகிழுது. உனக்கு விரோதமா எழும்புகிறவர்களுக்காக நீ ஜெபம் பண்ற, அவருடைய உள்ளிந்திரியங்கள் மகிழுது. உனக்கு விரோதமா உன்னை எழும்புறவனை நீ ஆசீர்வதிக்கிறியா, உன்னை சபிக்கிறவனை ஆசீர்வதிக்கிற, அவருடைய உள்ளிந்திரியங்கள் உதடுகள் செம்மையானவைகளை பேசட்டும். அடுத்தது சொல்றாரு, அதை சொல்லிட்டு, உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோட இரு. ஹல்லேலூயா. தேவ பயம் உனக்குள்ள எப்பவுமே இருக்கட்டும். ஹல்லேலூயா. ஒரு அப்படியே சங்கீதம் 37, சங்கீதம் 37 கடைசியாக ஒரு 5 நிமிடத்துல ஒரு 3 காரியங்களை நம்ம எப்படி நம்ம வாழ்க்கை இருக்கணும். ஸோ ஏன்னா இந்த சங்கீதத்தை பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதுன்னு ஆண்டவர் ஆரம்பிச்சுட்டு சொல்றாரு. ஸோ என்ன நம்ம செஞ்சா அதுலேயே உள்ள குறிப்பு அப்படியே இருக்கு. முதலாவது 4வது வசனம், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அங்க அந்த வசனத்தை கவனிக்கல, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு. அப்போனா நான் கொஞ்சம் ஆப்போசிட்டா யோசிக்கிறேன். கர்த்தர்கிட்ட துக்கித்து கொள்ளாத. உன் லைஃப்ல, நம்ம லைஃப்ல ஏதோ ஒன்று நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரோட கூட, அதாவது இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் சிதறுண்டு போனான், ஆண்டவர் கூட அந்த கல்லுகிட்ட மோதி நம்ம என்ன செய்ய முடியும்? வேணா இப்படி மோதலாம், யாக்கோபை போல அந்த கல்லை பிடிச்சிக்கிட்டு மண்டையை மோதலாம். ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடுகிறது இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்க ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றாரு, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு. Be delightful. Delight, அதாவது டிலைட்ன்ற வார்த்தை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சூப்பரா இருக்கும். உன் இள வயதின் மனைவியோட நீ சந்தோஷமா இரு, டிலைட்ஃபுல்லா இரு. ஹல்லேலூயா. Be delight. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. ஹல்லேலூயா. அப்போ அப்படி நம்ம டிலைட்ஃபுல்லா இருக்கும்போது, அதாவது ஒரு அப்பா மாதிரி தான் இல்ல, பிள்ளைகளா இருக்கிற நாம அப்பாவுடைய இருதயத்தை டிலைட் பண்ணும்பொழுது, அதை மகிழ்ச்சி ஆக்கும்போதுல, அந்த மகிழ்ச்சி ஆக்குற பிள்ளை என்ன நம்ம பண்ணுவாரா, அப்பா ஈவினிங்ல வரும்பொழுது இல்லை, அது கேட்காமையே கேட்காம வரும். ஆனா அதை வாங்கிட்டு வந்த பிறகு அது சொல்லும், அப்பா அப்பா இது எனக்கு வேணும்னு எப்படி தெரியும்? எனக்கு தெரியும், உன் இருதயத்தினுடைய ஆசை இது எனக்கு தெரியும். அது என்ன வேணா இருக்கட்டும். நான் அடிக்கடி சொல்வேன், இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதமா கூட இருக்கட்டும், உன் இருதயத்தின் ஆசை, நம்ம இருதயத்தின் ஆசை கர்த்தருக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஆனா ஒண்ணு செய், you be delighted. அவருக்குள்ள சந்தோஷமா இரு. அவர்கிட்ட தயவு செய்து நான் சொல்றேன், நான் கூட அந்த மாதிரிலாம் செய்வேன். என்ன ஆண்டவரே, அவர்கிட்ட கோச்சிக்கிட்டு ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. இங்க நம்ம சாதாரணமா மனிதர்கள் இடத்துல யாராவது ஏதாவது செஞ்சாங்கன்னா கோச்சிக்கிட்டு போயிட்டு பேசவே மாட்டோம்.
ஆனால் கோச்சிட்டு ஆண்டவர்கிட்ட கோச்சிட்டு போய் நான் ஜெபம் பண்ண மாட்டேங்க, நான் வந்து பைபிள் படிக்க மாட்டேன். அது இது எப்படி இருக்குன்னா இல்லை, நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிடாம இருந்தா யாருக்கு நஷ்டம்? அல்லேலூயா. ப்ரொவைடரை விட்டுட்டு வெளியே போயிட்டு அவர் கொடுத்தா உண்டு, அவரை விட்டுட்டு வெளியே போயிட்டு எங்கேருந்து நமக்கு ப்ரொவிஷன் வரும் பாருங்க. இருதயம் அவருக்குள்ள மகிழட்டும். ஹல்லேலூயா. அடுத்தது சொல்றாரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல நம்பிக்கை. ஹல்லேலூயா. என்னுடைய தகப்பனார் வந்து ஹார்ட் ப்ராப்ளத்தினால அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்புறம் டயக்னோஸ் பண்ணப்போ அவங்க சொன்னாங்க LAD, left artery disease அப்படின்னு சொல்லிட்டாங்க. LAD எவ்வளோனா 99%. அவருடைய பிளாக் எவ்வளோனா 99%. அப்போ எத்தனை பர்சன்டேஜில் ஹார்ட் ஓடுதுன்னா 1%. நாங்கள் எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணுறோம், அப்பா நீங்கள் வாங்க நம்ம ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அவர் ஒத்துக்கவே இல்லை. எவ்வளோ வருஷம் தெரியுமா அவர் இருந்தார்? 9 வருஷம் உயிரோடு இருந்து ஆண்டவருக்குள்ளே வந்து ஞானஸ்நானம் பெற்று அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஹல்லேலூயா. ஏன் இதை நான் சொல்கிறேன் தெரியுமா? நான் அந்த நாளில் காலை நானா வரமாட்டுறாரு. ஒவ்வொரு முறையும் அவருக்கு மரண படுக்கை போகும் ரட்சிக்கப்படல. ஆண்டவரே ஐயோ என் அப்பாவை நான் இழந்துருவேனா அப்படின்னு நான் கலங்கின நேரத்தில் எனக்கு கர்த்தர் பேசினேன், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு வித்துரு. நான் ஒப்பு வித்துட்டேங்க, கர்த்தருக்கு ஒப்பு வித்தேங்க. 99% தான், 99% வேலை செய்யலை, 1%. நான் அடிக்கடி சொல்வேன், 1%. சில நேரத்தில் சில காரியங்கள் 1% தேவை இருக்கு இல்லையா? நோவாவை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, நோவாவுக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைச்சிச்சு. அப்போ கிருபைன்றது நம்ம ஏதோ ஒன்று செய்யறதுனால இல்லை அப்படின்னாலும், ஏன் அதே ஆதியாகமம் 7வது அதிகாரத்தை சொல்லுகிறது, நோவா நீதிமான் என்று எண்ணப்பட்டான். ஹல்லேலூயா. அதனால அவனுக்கு ஆண்டவர் கிருபையை கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்போ நம்மளுடைய 1% இருக்குது சில இடங்களில். நம்ம எதுவுமே செய்யக்கூடாதுன்னு இல்லை. ஃபேவர் வரணும் அப்படின்னா எல்லாரும் அடிமைகளா கொண்டு போன பாட்டாங்க. தானியேலுக்கு மாத்திரம் ஏன் ஃபேவரு? அவனுடைய பார்ட் என்ன? தீர்மானம் பண்ணினான். ஒரு சின்ன டிசிஷன். ஹல்லேலூயா. அதே தான் இங்க, என் வழியை கர்த்தருக்கு ஒப்புத்துட்டேன், எனக்கு தெரியல ஆண்டவரே, நீங்க பார்த்துக்குங்க. தேவன் பார்த்து கொண்டார். ஹல்லேலூயா. மூணாவது காரியம், கர்த்தரை நம்பி நன்மை செய். இன்னொன்று என்னன்னா, அவன் பொல்லாதவன் இப்படிலாம் செய்கிறான், அவன் செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நாம அவனை போல ஒரு சகோதரர் எனக்கு சொன்னது ஞாபகம் உண்டு. இல்லை இல்லை, அதாவது நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவனாக. கிறிஸ்தவர் சொல்றார், கெட்டவனுக்கு கெட்டவனா தான் இருக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன தெரியுமா பண்ற, நீ செய்யற நன்மையை தொடர்ந்து செய், உன் நம்பிக்கையை விட்டுறாத. கர்த்தரை நம்பி நன்மை செய், நன்மை செய்வதில் சோர்ந்து போகாத. ஒருவேளை நமக்கு அவன் தீமை செஞ்சிருப்பான், ஆனால் அவனுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது ஏன் தெரியுமா, இது வந்து அவன்கிட்ட நமக்கு கிரெடிட் இல்லை, அவர்கிட்ட நமக்கு கிரெடிட்டு. ஹல்லேலூயா. அவர் கடைசியா சொல்லுவாரு, இப்படி நம்ம வாழ்க்கை போகும் பொழுது ஆண்டவர் சொல்லுவாரு, நிச்சயமாக முடிவு உண்டு. Surely, surely you will have a future. Your hope will not be cut off. உன் நம்பிக்கை வீண் போகாது. எத்தனை பேர் இந்த காலை வேளையில நம்பிக்கையோட போறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம்.